திருச்சிற்றம்பலம். திருப்பழனம் என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த அந்த திருப்பதிகத்தின் ஒன்பதாவது பாடல் இது. சுற்றுவார் தொழுவார் சுடர்வண்ணன் மேல் தெற்றினார் திரியும் புறம் மூன்று எய்தான் பற்றினார் வினை தீர்க்கும் பழனனை எற்றினான் மறக்கேன் எம்பிரம் எம்பிரானையே அப்படின்னு சொல்றார். பெருமானுடைய அந்த பெருமானை வந்து போற்றி பாடி அவர் அப்படிப்பட்ட அந்த பெருமானை எப்படி நான் வந்து மறப்பேன், எப்படி நான் மறந்து உய்வேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக அப்பர் சுவாமிகள் இந்த பாடலில் பாடியிருக்காரு. அதாவது சுற்றி பெருமானை சுற்றி தொழுது இந்த சுடர்வண்ணனாகிய அந்த பெருமானை திருப்பழனத்தில் சுடர்வண்ணனாக வீற்றிருந்து இந்த வீற்றிருக்கும் இந்த பெருமானை சுற்றி தொழுது அவருடைய திருவடிகளை பற்றி வணங்குபவர்களுடைய வினையை வந்து பெருமான் தீர்த்தருள்வார் அப்படின்னு சொல்கிறாரு. பற்றினார் வினை தீர்க்கும் பழனன் அப்படிங்கிறாரு. இப்போ வந்து எந்த பற்று எதை பற்ற வேண்டும் அப்படின்னு இந்த பொய்ப்பற்றினை விடுத்து பெண்டிர் மக்கள் சுற்றம் அப்படிங்கிற இந்த பொய்யாகிய அந்த உலக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த பற்றினை விடுத்து மெய்யாகிய அந்த பெருமானின் திருவடியை நாம் பற்றி கொண்டால் நமக்கு வினையை அவர் தீர்ப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. இதை தான் திருவள்ளுவரும் ரொம்ப அழகாக பாடுவார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இந்த உலகப்பற்று உங்களுக்கு விடணும் அப்படின்னா உங்களை நீங்கள் வந்து அந்த பற்றற்றான் ஆகிய அந்த பெருமானுடைய திருவடியை பற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார் திருவள்ளுவர் சுவாமிகள். அதே போல் ஏன் அப்படி பற்றணும் அப்படின்னா அப்போ தான் நமக்கு வினையாகிய அந்த ப பிணிப்பிலிருந்து நாம் விடுபடலாம். வினை கழிந்தால்தான் நமக்கு பிறவி இல்லாமல் போகும். பிறவி அந்த பிறவியில் வந்து நம்ம சிக்கி தவிக்க வைப்பது வந்து இந்த வினை தான். இந்த வினையின் காரணமாக தான் நம்ம வந்து அடுத்தடுத்து பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம், அந்த துன்பத்தில் வந்து சுழன்று கொண்டே இருக்கின்றோம். இதற்கெல்லாம் எப்பொழுதுதான் ஒரு முடிவு வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பற்றற்றானாகி அந்த பெருமானுடைய திருவடியை நாம் பற்றி கொண்டால் இந்த பிறவிக்கு வித்தாகிய இந்த வினையை அவர் வந்து ஒடுக்குவார். அப்போ அதன் மூலம் நம்ம வந்து உய்வு பெறலாம் அப்படிங்கிறது தான் சொல்கிறாரு. இப்படிப்பட்ட கருணையாக கருணையாளனாக வந்து இந்த உயிர்களுக்காக இறங்கி வந்து இந்த தனு கரண புவன போகங்களை எல்லாம் படைத்து கொடுத்திருக்கும் இந்த பெருமானை எப்படி நான் மறப்பேன்? எற்றி நான் மறக்கேன் எம்பிரானையே. எனக்கு பெருமானா பிரானாக தலைவனாக இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் இந்த பிரானை நான் எவ்வாறு மறப்பேன் அப்படின்னு பாடுவார். இது சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடுவார். மற்ற பற்று எனக்கின்றி நின் திரு பாதமே மனம் பாவித்தேன்னு. என்னோட மனத்தில் வந்து நான் வேற எதுலேயுமே நான் பற்று வைக்காமல் பெருமானே உன்னுடைய திருவடியையே நான் பற்றி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு பாடுவார். இதில் வந்து முப்புறத்தை எரித்த அந்த வரலாறையும் சொல்கிறார். திரியும் முப்புறம் எய்தான் புறம் மூன்று எய்தான், அந்த மூன்று புறங்கள் ஆணவத்தின் மேலிட்டினால தெற்றினார்னு சொல்கிறார் அவரை. மாறுபட்ட ஏற்கனவே சிவ வழிபாட்டில் இருந்த அவர்கள் தங்களுடைய சிந்தையில் ஏற்பட்ட மாறுபாட்டின் காரணமாக சிவ வழிபாட்டிலிருந்து விலகி அந்த முப்புறங்களையும் கொண்டு அவர்கள் என்ன செய்கிறாங்க, அங்கங்கே இருக்கிற அந்த உயிர்களை எல்லாம் அப்படியே அழித்து கொண்டே வருகிறார்கள். இது வந்து அவர்களுடைய ஆணவ மல மே மேலீடு. அது அந்த ஆணவத்தை எப்படி பெருமானை ஒடுக்குகிறார் அடக்குகிறார் அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம். இந்த பொன், இரும்பு, வெள்ளி அவற்றால் ஆன அந்த கோட்டைகளை உடைய அந்த முப்புரா அசுரர்களை பெருமான் வந்து ஒரே ஒரு அம்பின் மூலம், தன்னுடைய சிரிப்பின் மூலமே அழித்தார், வெந்து சாம்பலாகும்படியாக செஞ்சார் அப்படின்லாம் இது வந்து அட்டை வீரட்ட செயலில் ஒன்றாக போற்றப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த செயலை இங்கே வந்து அப்பர் சுவாமிகள் புகழ்ந்து பாடுகின்றார். அப்படிப்பட்ட ஆற்றலுடைய அந்த பெருமான் அந்த உயிர்களுக்காக இறங்கி வந்து வினையை தீர்க்கின்றார் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட அந்த கருணையாளரை நான் எப்படி மறப்பேன், மறக்க மாட்டேன். எற்றா எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம்பிரானையே அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுவார். எப்படி வந்து பெருமையை ஏழு ஏழு பிறப்புக்கும் பெருமானை ஏழு ஏழு பிறப்புக்கும் நான் மறக்க மாட்டேன் அப்படின்லாம் பாடுவாங்க. ஏன்னா பெருமானுடைய திருவருள் எப்படி எப்படிப்பட்டது, அவருடைய கருணை திறம் எப்படிப்பட்டது அப்படின்லாம் அவங்க மிக நன்றாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அப்பர் சுவாமிகள் சொல்லுவார், நலந்தெங்கிலும் உன்னை மறந்தறியேன், எனக்கு நல்லது நடந்தாலும் சரிதான், கெட்டது நடந்தாலும் சரிதான், பெருமானை நான் உன்னை மறக்க மாட்டேன், நலந்தெங்கிலும் உன்னை மறந்தறியேன் அப்படின்னு பாடுவார். இந்த திருவண்ணாமலை திருப்பதிகத்தில் அப்பர் சுவாமிகள் பாடுவார், காற்றனை கலக்கும் வினை போய் அற தேற்றனை திரு அண்ணாமலையனை கூற்றனை கொடியார் புறமுன்றெய்த ஆற்றனை அடியேன் மறந்து உய்வனோ. எனக்கு உய்வு கிடைக்குமா பெருமானே, உன்னை நான் மறந்து விட்டால் எனக்கு உய்வுங்கிறது கிடைக்குமா? இல்லவே இல்லை, உன்னை நான் மறந்து உய்வனோ அப்படின்லாம் பாடுவார். இப்படி வந்து பெருமானை மறக்காமல் நான் எப்பொழுதும் நினைந்து வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு இந்த பாடல் மூலம் அப்பர் சுவாமிகள் உபதேசிக்கிறார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.